ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இது உங்கள் versatile probe. இன்றைக்கி நம்ம versatile probeல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ் astrology ஒரு தேடல் அப்படின்ற பதிவில் வந்து நம்ம அந்த தலைப்பில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சனி குரு ரெண்டுத்துக்குமான வித்தியாசங்கள் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏன் வந்து சனி ஒரு இருள் கிரகம் அப்படின்னும், குரு வந்து ஒரு சுப கிரகம், சனி வந்து ஒரு அசுப கிரகம் அப்படின்றத ஏன் நம்ம சொல்கிறோம், இந்த சனிக்கும் குருவுக்குமான வித்தியாசங்கள் என்ன, இவை என்ன செய்யும், என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும், இவர்களோட பார்வையினால என்ன பலன், இவர் இருக்கிற இடத்துனால என்ன பலன் அப்படின்றது தான் நம்ம இன்னைய தலைப்பு. ஸோ நம்ம வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சேனல் வந்து புதுசு, இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த சனியும் குருவும் அப்படின்ற இதில் பார்த்திங்கன்னா சனி அப்படின்ற விஷயம், சனீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், குரு பகவான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த குரு பகவான் யார், சனீஸ்வரன் யார் அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ஜோதிடத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து முதல்ல பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் இதை நம்ம பேசும்பொழுது உங்களுக்கு புரிதல் அதிகமாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒன்பது கிரகங்கள் என்ன, அது என்னென்ன வந்து எங்கெங்கே இருக்குது, இதை ஏன் நம்ம வந்து முந்நூற்றறுபது டிகிரியாக வந்து நம்ம ஏன் வச்சுக்கிறோம், சூரியனோட நீள்வட்ட பாதையை வந்து நம்ம முந்நூற்றறுபது டிகிரியாக கணக்கிட்டு அதை வந்து பன்னிரெண்டு கிரகங்களாக நம்ம வந்து பன்னிரெண்டு வீடுகளாக அதை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி ஒரு ஒரு வீட்டுக்கும் முப்பது டிகிரி இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு முந்நூற்றறுபது டிகிரி முந்நூற்றி அறுபது பாகை கணக்கில் வந்து நம்ம இதை நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ சூரியன் அப்படின்றவர் தான் வந்துட்டு இந்த astrology வந்து ஒரு உயிர் கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ அவர்கிட்ட இருந்து தான் நம்ம வந்து எல்லா விதமான ஒளிகளையும் நம்ம வந்து பெறுறோம். அதுக்கடுத்து சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கிற சந்திரன், பூமி, புதன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு, அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சுக்கிரன், கடைசியில் வந்து சனி. ஸோ இந்த கிரகங்கள் தான் வந்து நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கிறதுல நிறைய இன்றியமையாத பங்கு வந்து வகிக்குது. அதுக்கடுத்ததான் வந்து ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்கிறோம், நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். ராகுவே கருநாகம் என்றும் கேதுவை வந்து செம்பாம்பே கேதுவே அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ வந்து இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா வந்து சூரியனோட நிழல், சந்திரனோட நிழல், இதை தான் நம்ம வந்து ராகு கேது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் அது நிழல் கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து இருக்கும் பொழுது நம்ம பதிவுக்குள்ளே வந்து நேரடியாக நம்ம வந்து போயிடுவோம். இப்போ வந்து இதில் வந்து ஒளி பொருந்திய கிரகங்கள் எல்லாமே வந்து சுப வரிசையிலையும் ஒளியற்ற கிரகங்கள் எல்லாம் அசுப வரிசையிலையும் வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குரு அப்படின்றவர் வந்து சுபத்தன்மை வந்து மிக்கவராகவும், சனி அப்படின்றவர் வந்து அசுபராகவும் இருக்கிறாரு. சனியோட வீச்சு, கதிர்வீச்சு வந்து பார்த்திங்கன்னா பூமி மேலே ஒரு சதவீதம் தான் விழுது. இந்த குருவோடது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் வந்து விழுது. சூரியன் முப்பதும் சந்திரனோடது பதினாறும் வந்து விழுது. புதனுக்கு வந்து எட்டு, சுக்கிரனுக்கு வந்து பன்னிரெண்டு. ஸோ இது வந்து காளிதாசர் வந்து அருளிய அந்த ஒளிக்கால அளவு, கோள்களின் கதிர்கால அளவு அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ அதை பற்றின தகவல்களை வந்து நம்ம மேலும் இன்னொரு பதிவில் வந்து பார்ப்போம். இப்போ வந்து இந்த சனி பகவானை வந்து இதனால் நம்ம வந்து அதோட ஒளி வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் வந்து நம்ம அதை என்ன சொல்கிறோம், இருள் கிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த குரு வந்து ஒளி அதிகமான கிரகம். ஸோ அதனால் அது சுப கிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே மஞ்சள் நிறத்தை வந்து குரு அப்படின்னும், கருமை நிறத்தை வந்து சனி அப்படின்னும் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அந்த க சனி அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சனி பார்வை அப்படின்னு ஒன்று இருந்துச்சுனாலே ரொம்ப வந்து நமக்கு கொடூரமாக இருக்கும். அதோட ப அதோட பலன்கள் வந்து நமக்கு ரொம்பவே பாதிப்பை வந்து நமக்கு ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குரு அப்படின்றவரோட பார்வை நமக்கு பட்டால் நமக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து பனி போல் வந்து விலகிரும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி நம்ம வந்து இதை நம்ம எடுத்துக்கிறது, எப்படி நம்ம பார்க்கறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸோ காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு, பதினொன்று, பத்து, ஒன்பதாம் வீடாகவும் பன்னிரெண்டாம் வீடாகவும் வந்து குரு வருது. தனுஷும் அந்த மீனம் வீடும் வருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடமா வந்துட்டு மிதுனமும், ஏழாம் இடமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் வந்து ஏழாம் இடமாகவும் வந்து வருது. ஸோ அந்த ஏழாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை வந்து குறிக்கிறது. ஸோ சுக்கிரன் வந்து திருமணத்துக்காகவும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், சூரியன், பாவி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சூரியன் வந்து அரைப்பாவி, சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் வந்து உங்களுக்கு நல்லதை செய்வார். அதே மாதிரி குரு பகவான் வந்து நன்மை செய்வார். அதே மாதிரி அசுரர்களில் வந்து பார்த்திங்கன்னா அசுர குருவாக வந்து யார் இருக்கான்னா சுக்கிரன் இருக்கார். நமக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன் நம்ம சனியை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மூணு வருடத்துக்கு ஒரு முறை தான் வந்து நமக்கு வந்து மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை தான் ஒரு பயிற்சி நடக்குது. இது வந்து சூரியனை வந்து சுற்றி வர்றதுக்கு நீள்வட்ட பாதையில் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது.
ஸோ அதனால் இது நம்ம பார்வைக்கு வந்து மெதுவாக நகர்ற மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ அதுபடி நம்ம பார்க்கும்பொழுது இரண்டரை டு மூணு ஆண்டு காலங்கள் வந்து இது ஒரு ராசியில் வந்து சஞ்சாரம் செய்வார். அந்த சஞ்சாரம் செய்கிற அந்த காலத்தை தான் நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதை நம்ம வந்து டிரான்சிட்னு சொல்கிறோம், சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த சனி பெயர்ச்சி வந்து நடக்கிறதுனால நமக்கு என்னென்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, அது ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு இடத்துக்கு உங்களோட ராசிக்கு வந்து மாறுறதை வச்சு நம்ம வந்து பலன்கள் வந்து சொல்கிறோம். ஆனால் வந்து நம்ம லக்னத்துக்கு பலன் பார்க்குறது தான் ரொம்பவே வந்து உத்தமமாக இருக்கும். ஸோ அந்த லக்னம் ராசியை பற்றி நம்ம இன்னும் தெளிவாக நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சனியை பற்றி மட்டும் பார்த்துருவோம். ஸோ அந்த சனி பகவான் வந்து உங்களோட இருக்கிற இடத்துல இருந்து அது வந்து ஏழாம் பார்வையாகவும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூணாம் பார்வையாகவும் பத்தாம் பார்வையாகவும் பார்க்குறாரு. இதில் வந்து இந்த மூணு பத்துக்கு வந்து உங்களுக்கு பாதி தான் வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் மூணாம் பார்வைக்கும், ஒரு முப்பது சதவீதம் வந்து பத்தாம் பார்வைக்கும் வந்துட்டு அதோட பலன்கள் இருக்குது. ஸோ ஏழாம் பார்வைக்கு தான் அதிகப்படியான பாவ பலன்கள் வந்து இருக்குது. ஸோ அது நேரடியாக யாரை பார்க்குது அப்படின்றத பொறுத்து, அந்த வீட்டை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து எல்லாமே வந்து நமக்கு மாறும். ஸோ சனி இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்த தான் வந்து பாதிப்பார் அப்படின்றது தான் நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் அப்படின்றவர் வந்து அவருக்கு மூணு பார்வை இருக்குது. ஸோ வந்து அவருக்கு அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய மூணு பார்வை இருக்குது. ஒருத்தருக்கு லக்னத்தில் குரு வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அவரோட பூர்வ புண்ணியஸ்தானம், அவரோட வந்து ஏழாம் இடம், அடுத்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், ஏழாம் இடமான குடும்பஸ்தானம், அது அனைத்துமே சுபத்துவம் அடைந்து அவங்க வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து இருப்பாங்க. ஸோ அவரோட திருமண வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்களுக்கு நல்ல குழந்தைகள் வந்து கிடைப்பாங்க, நல்ல மனைவி இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல சுகபோக வாழ்க்கை வந்து அமையும். ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து குரு லக்னத்தில் இருக்க இருக்க நமக்கு கிடைக்கிற பலன்கள். ஸோ அந்த லக்னத்தையும் வந்து பலப்படுத்திடுவார். ரொம்பவே வந்து ஜாதகர் வந்து ரொம்பவே கொடுத்து வைத்தவராக இருப்பார். ஸோ இந்த இந்த இதுதான் வந்து சனியை வந்து இதனால தான் நம்ம வந்து கொடுமையானவர் அப்படின்னும், குருவை வந்து இதனால தான் வந்துட்டு நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ அவரை வந்து தட்சிணாமூர்த்தி வடிவில் கொண்டாடுறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள், சனிக்கிழமை சனிக்கு உகந்த நாள். இந்த சனிக்கிழமையில வந்து நம்ம கருநீல ஆடைகள், கருப்பு இதெல்லாம் நம்ம வந்து அணிந்துண்டு அந்த க உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சனி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இருக்குது, உங்களுக்கு ஒரு சனி பாதிப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருது, உங்களோட ஜாதகத்தில் வந்துட்டு உங்களுக்கு சனி வந்து கெட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊனமுற்றோர்களுக்கு வந்து இயலாதவர்களுக்கு, நடக்க முடியாதமாக இருக்கிறவங்களுக்கு, உடலில் ஏதோ ஏதோ ஒரு ஊனம் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆடை வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கோட கல்வி செலவை ஏற்றுக்கிறது, அவங்களுக்கு உணவு அளிப்பது, இதனால் வந்து அன்னதானம் செய்வதனால உங்களுக்கு வந்து அதோட பலன்கள் வந்து அதோட அதோட தாக்கங்கள் வந்து உங்களுக்கு குறையும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சனி அப்படின்றவர் யார் அப்படின்னா ஒரு ஜட்ஜு மாதிரி. ஸோ நீங்கள் செய்கிற தவறுகளுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு வந்து தண்டனை வந்து அவர் கொடுப்பாரு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் வந்து உண் கூடிய மட்டும் உண்மைகளை பேசி உங்களுக்கு வந்து நியாயமாக படுற விஷயங்களை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, உங்களோட மனசுக்கு நியாயம்னு படுற விஷயங்களை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைன்னா அவர் உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு அளவை வந்துட்டு அளவில் வந்துட்டு அவர் அளவிட்டு வ வச்சுருப்பார். ஸோ நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள் பாவங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சரிவர அளந்து அவர் ஒரு ஒரு தராசு போல் வந்து அளந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவர் வந்து அளித்து கொடுப்பார். ஸோ அதுதான் சனியோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இங்கே வந்து நேர்மை, நியாயம், உண்மை அது இருந்துச்சு அப்படின்னா அவர்கிட்ட இருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். ஸோ அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் இந்த மாதிரி நம்ம சொல்கிறோமே, அப்போ சனி அப்படின்றவர் வந்து ரொம்ப கொடுமையானவரா அப்படின்னு பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு காலகட்டத்துலையும் ஒரு ஒருத்தவங்க வந்து ரொம்ப கொடுமையானவங்களா தெரிவாங்க. ஸோ உங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு டீச்சர் வந்து ஒரு குரு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையானவராக தெரிவார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அடிக்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளை வந்து திருத்துறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து நமக்கு வந்து சொல்லித் தரும் பொழுது நம்மளை வந்து அடித்து திட்டி நம்மளை வந்து திருத்தி நிறைய விஷயங்கள் நமக்கு கொடு கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சனி அப்படின்றவர் வந்து நிறைய உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வந்து ஒரு அனுபவத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை அவர் கற்றுக் கொடுப்பார். யார் வந்து உண்மையான உங்களோட நண்பன், உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை யார் உங்களுக்கு உண்மையாக இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வந்துட்டு அவரோட வாழ்க்கை அனுபவத்தில் வந்து உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை அனுபவத்தில் அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், காட்டி கொடுப்பார். யார் வந்து உங்களுக்கு உண்மையானவர், யார் உங்களோட துரோகி, யார் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே வந்துட்டு நன்மை செய்பவங்க, உங்களோட எல்லா காலகட்டத்திலையும் உங்க கூட யார் இருக்கா, உங்களோட உண்மையான நண்பன் யார், உங்கள் தொழில் யார், உங்களோட தொழிலில் கூட்டாளிகள் யார், உங்களுக்கு எந்த தொழில் அமையும், உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் வந்து கிடைக்கும். சனி அப்படின்றவர் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அதற்கான பலனை வந்து அவர் கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் செய்த வேலைக்கு தகுந்த கூலிய ஊதியத்தை அவர் உங்களுக்கு வழங்காமல் விடமாட்டார். இதுதான் சனியோட தாரக மந்திரம். வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை செய்யணும். வேலைப்பளு அதிகமாயிட்டே போகும். நீங்கள் ஒரு இடத்துல கம்பெனியில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, ஆனால் வந்து ஊதிய உயர்வு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த ப்ரொமோஷன் வந்துட்டு சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்முகத்தை வந்துட்டு அவர் வந்து கொடுப்பாரு. நல்ல ஒரு ட்ரெயின் ஆனதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கும் அவரே வழிவகை செய்வார். அப்போ அங்கே நல்ல ஊதிய உயர்வோட நீங்கள் அங்கே பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி அவர் செய்வார். அதுதான் சனி பகவானோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ நம்ம வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைக்கிறதுக்கு ரெடியாகவும் இருந்தோம் அப்படின்னா சனி பகவான் உங்களை வந்து நல்லபடியாக திருத்தி ஒரு கல்கியாக மாற்றி உங்களை வந்து அடுத்தடுத்து கொண்டு போய் வைப்பார். இது சனி பகவானோட ஒரு தன்மை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதுதான் சனி பகவானோட சூட்சமம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த குரு அப்படின்றவர் என்ன பண்ணுவாருன்னா உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு நல்ல பொலிவான இடத்துல, ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து ஒரு ஜெம் மாதிரி உங்களை வச்சுருப்பாரு. உங்களுக்கு எந்த விதமான இப்போ நம்ம பட்ட கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து படாமல் அவர் வந்து உங்களை வந்து நல்ல நல்லபடியாக வந்து பார்த்துப்பாரு. ஸோ அந்த அஞ்சு அப்படின்றது ஈஸியாக உங்களுக்கு வந்து வீடு, வாகனம் எல்லாமே கிடச்சிரும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களோட உங்களுக்கு ஒரு நல்ல பேர், நல்ல புகழ் இருக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு. அதே மாதிரி வந்து ஏழாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி, நல்ல ஒரு குடும்பத்தை வந்து அனுசரித்து போகிறோம், நல்ல மனைவி உங்களுக்கு வந்து அமைவாங்க. அதே மாதிரி வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களுக்கு தந்தை நல்ல தந்தையாக இருப்பார். உங்களுக்கு தந்தையிடமிருந்து நிறைய வர வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்படி நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த திரிகோணம், மூல திரிகோணம், கேந்திரம் எல்லா இடத்தையுமே அவர் வந்து பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ குரு அவரும் ரொம்ப முக்கியம், சனி அவரும் ரொம்ப முக்கியம். ஒரு ஒருத்தர் எந்த ஜாதகத்தில், அவரோட ஜனன ஜாதகத்தில் அவர் எந்த ராசியில் பிறக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறார், எந்த லக்ன புள்ளியில் பிறக்கிறார், அதை பொறுத்து தான் ஒவ்வொரு கிரகங்களும் அவருக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்யுது, தீமைகளை செய்யுதுன்றதை நம்மளால் கண்டு உணர முடியும். ஸோ அந்த astrology அப்படின்றது ரொம்பவே ஒரு பெரிய கடல். அது நம்ம அதில் வந்து ஒரு சின்ன முத்தை தேடி தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த astrology ஒரு தேடல் பதிவில் வந்து மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். Until then, bye bye. This is Dinesh. இது உங்கள் தினேஷ், நான் உங்கள் தினேஷ், இது உங்கள் versatile probe. Thank you.